ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து மல்லிப்பூ தோட்டத்துக்கு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ மல்லிப்பூ இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய மல்லிப்பூ பூத்திருக்கு. ரொம்ப அழகாகவும் இருக்குது மல்லிப்பூ. அது அங்கே இருக்குல்ல, அது வந்து குண்டு மல்லி. இதோ இது கூட குண்டு மல்லி. அழகாக இருக்கு எல்லா பூவுமே. பாருங்க, ஒன்று பூத்துருக்கு. இங்கே பாருங்க, நான் ஒன்று பார்த்து காட்டுப்பேன். இந்த மல்லிப்பூ அழகாக இருக்குல்ல, எல்லாமே நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்கு. இங்கே பாருங்க, இதான் எங்கள் தோட்டம். வாங்க, நான் இப்போ வந்து மல்லிப்பூ தோட்டத்தை மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். அடுத்த எப்படின்னா டைம் கிடச்சதுன்னா நான் பின்னாடி தோட்டத்தையும் காட்டுறேன்.